Hello friends, welcome to my channel. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. சிஸ்டர்ஸ் எல்லோரும் எப்படிடா இருக்கீங்க? ஒரு பத்து நாளாச்சு வீடியோ போட்டு. ஏன் வீடியோ போடல அப்படிங்கிறது ஒரு நகைச்சுவையான சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நான் இடையில ஷேர் பண்ணுறேன். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மொதல் நாளே நானும் ராஜாவும் மங்களன் மங்கள் போயிட்டு கொஞ்சம் பொருள்லாம் வாங்கிட்டு வந்தோம். சாமிக்கு வந்து உணவு படைக்கிறதுக்கு வந்து வெண்கல கிண்ணம் ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் சீரியல் லைட்லாம் இந்த தடவை போட்டு நம்மளும் வந்து நிறைய டெக்கரேட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அவனுக்கு வந்து இது புதுசு. ஆனால் உறையூரில் நான் ஏற்கனவே மல்டி கலரில் வந்துட்டு அந்த குட்டி குட்டியாக சீரியல் லைட் இருக்கும் இல்லைங்களா, அது நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த தடவை அவன் ஆர்வமாக கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு வாங்கி கொடுத்துருந்தேன். சூப்பராக வந்து எனக்கு திருப்தியாக செஞ்சு கொடுத்துருந்தான். அப்படியே வரிசையாக காலையில் எந்திரிச்சதுலேருந்து ரொம்ப மன நிறைவோட ஒரு ஒரு விஷயமுமா அப்படியே போயிட்டே இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் நான் வாங்கியிருக்கேன். இப்போ தான் நீ இதை வாங்குறியா இளையராணின்னு கேட்குறீங்களா? ஆமாம்ப்பா, ஏன்னா தனித்தனி டப்பாவாக எடுத்து எடுத்துகிட்டு ஒரு மாதிரி நாலு தடவை அலையிற மாதிரி இருந்தது. அதனால் ஒரே டப்பாவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன். இப்போ நீ இந்த டப்பா வாங்கிட்டு அதனால் இந்த கதை சொல்கிற அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லை, இது உண்மையிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு டப்பா வந்து நூற்றி முப்பத்தேழு ரூபான்னு மீஷோ மீஷோவில் வாங்கினேன் நான். ரொம்ப டீப்பாக விளக்குறது சமைக்கிறது அப்படின்னு எடுக்கலப்பா, அங்கங்கே எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக கோர்த்து உங்களுக்கு தரேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாத்திரம்லாம் அழகாக விளக்கியாச்சு. விளக்குனதுக்கு மஞ்சள்லாம் வந்து ரெடி பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிட்ருக்கேன் நான். ஃபஸ்ட்டு வந்து கொண்டக்கடலை வந்து வேக வச்சிடலாம் அப்படின்னு வேக வைக்கிற எல்லா பொருளையும் வேக வச்சு வேக வச்சு தனியாக பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டே இருந்தேன். எப்பயும் போல் ப பரபரப்பாக இல்லாமல் அமைதியாக சாமி கும்பிடணும் தான் அன்றைக்கி நான் நினச்சேன். ஏன்னா காலைல போயிட்டு மதியானம் வர்ற டியூட்டி போயிருந்தாங்க. திடீர்னு கால் பண்ணிவிட்டு நான் ஒன் ஹவரில் வந்துடுவேன், நான் மதியானம் ரெண்டு மணிக்கு திருப்பி டியூட்டிக்கு போகணும், அந்த ஸ்பெஷல் ஸ்குவாடில் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த விநாயகர் சிலைக்கெல்லாம் ஏதாவது விரோதமாக ஏதாவது பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக அதில் ஸ்பெஷல் ஸ்குவாடில் போட்டிருந்தாங்க. அதனால் நான் உடனே போகணும்னு சொல்லிட்டாங்க. ஓடு திருப்பியும் எப்பயும் போல் பரபரப்பாக சமையல் தொடங்கிருச்சு. இல்லைன்னா அன்றைக்கி வந்து ரொம்ப நிதானமாக பண்ணுறது, இல்லைனாலும் நீ அப்படியே நிதானமாக பண்ணிடுவே ராணி அப்படிங்கிறீங்களா? அது என்னென்ன தெரியலப்பா. பரபரப்பாக தான் நம்ம ஒரு ஒரு நாளுமே சாமி கும்பிட வேண்டியிருக்கு. அன்றைக்கும் பரபரப்புக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாமல் ஆனால் சூப்பராக நிறைவாக சாமி கும்பிட்டாச்சு. எப்பயும் போல் நம்ம உப்பு ஜாடிக்கு வந்து ஒரு கோலம், விளக்கு. இங்கே பாருங்கள், நான் இந்த ஊதுபத்தி ஸ்டாண்டும் வாங்கியிருந்தேன் நான். இந்த உப்பு ஜாடி வச்சதுலேருந்து இந்த இடத்துல அப்படியே தான் இருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு சின்ன ஒரு மாற்றம், நான்வெஜ் எடுக்கிறப்ப மட்டும் நான் கீழே இறக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து அந்த இடத்துக்கு அந்த நான்வெஜ் சமைச்சதையோ இல்லை வந்துட்டு எந்த ஒரு பொருளையுமே அந்த பக்கம் கொண்டு போகாமல் நிதானமாக இருப்பேன். ஆனால் யாரும் வீட்டில் அந்த அளவுக்கு நிதானம் இல்லை. சில சமயம் சமைச்சதை கொண்டு போய் ஏதாவது எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த உணவுப் பொருளை கொண்டு போய் நான்வெஜ் அந்த முன்னாடியே வச்சிட்றாங்க. அது எனக்கு கொஞ்சம் ஐயரவாக இருந்தது. தவறும் சமைக்கிற புகை வந்து அந்த பக்கம் போகிற மாதிரி இருக்கா, சரி நான்வெஜ் அன்னைக்கு மட்டுமாவது நம்ம கீழே இறக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம ட்ரைப்ளை கடாய் மங்களன் மங்கலில் வாங்கினது. இது டுவெண்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதை பற்றி ரொம்ப தெளிவாக உங்களுக்கு நான் வந்து வீடியோ சொல்கிறேன். ட்ரைப்ளையை பற்றி நான் நிறைய பேசியே ஆகணும்.
இந்த பாத்திரம் எப்போ யூஸ் பண்ணுவீங்க யூஸ் பண்ணுவீங்கன்னு ராஜா ரொம்ப ஆசையாக இருந்தான். வாடா இன்றைக்கி நல்ல நாளாக தான் இருக்குது, இன்றைக்கி யூஸ் பண்ணிவிடுவோம். ஆனால் இது நான்வெஜ் சமைக்கிறதுக்குன்னு வாங்கினது. ஃபஸ்ட் நாள் வந்து நான்வெஜ் சமைக்க வேண்டாம், அதில் வந்து வெஜ்ஜு பண்ணிக்கலாம், இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குன்னு இன்றைக்கி இதில் உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணோம். ராஜா தான் பண்ணான். அவ்வளோ ஆசை ஆசையாக சமைச்சான். அதில் நார்மல் உருளைக்கிழங்கு வறுவல் தான். அந் அந்த டைமில் நான் ஏன் வீடியோ போடலை அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு ஒரு இந்த ஏரியாவில் ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க வந்து வித்தியாசமாக பேசுவாங்க, யா யாரோடையும் ஒத்து போகாத மாதிரி இருக்கும். அவங்க வந்து சொன்னாங்க, நம்ம சேனல் வச்சுருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. இந்த ஃபேமிலி விலாக் போடுறாங்க இல்லையா, அப்புறம் நம்மள மாதிரி பூஜாலாம் வந்து எடுத்து போடுறோம் இல்லைங்களா, அவங்களையெல்லாம் வந்துட்டு வச்சு செஞ்சாங்கன்னு தான் சொல்லணும். அன்றைக்கி என்ன சொன்னாங்க அப்படின்னா, எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க இவங்க, யார் கேட்டாங்க, யார் கேட்டால் இந்த மாதிரி வீடியோவெல்லாம், இவங்க மட்டும்தான் என்னமோ சாமி கும்பிட்ற மாதிரி, நம்மளாம் சாமியே கும்பிடாத மாதிரியும் இவங்க எடுத்து எடுத்து வீடியோவை போடுறது, இதெல்லாம் பார்க்கவே எனக்கு டென்ஷனாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஐயோ இறைவா, என் சேனலை இந்த பொண்ணுக்கு காட்டவே காட்டாதீங்க கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே பூஜா வீடியோஸ் போடுறப்பெல்லாம் எனக்குமே ஒரு சில உறுத்தல்கள் இருக்க தான் செய்யுது. அதை கூடிய விரைவில் வேறு வேறு கண்டென்ட் கொடுத்து நம்ம அதை சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன் நான். என்ன அப்படின்னா, சாமி கும்பிட்ட மாதிரியே சில சமயம்லாம் இருக்க மாட்டேங்குது. இந்த பத்து நாள் வீடியோ போடாத நாட்களில் நிறைய பூஜாஸ் வந்தது பார்த்தீங்களா. அப்போல்லாம் ஏதோ ஒரு பழைய மாதிரி அவங்கள்ட்ட போய் அட்டாச் ஆன மாதிரி இருந்தது. உனையார் இளையராணி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இந்த வீடியோ போட சொல்கிறா அப்படின்னு கேட்குறீங்களா? அப்போ அதுக்கு போடாமே இரு அப்படின்னு கூட சொல்ல வாய்ப்பு இருக்குது சில பேர் புதுசாக பார்க்குற சிஸ்டர்ஸ். அப்படி கிடையாது, கண்டிப்பாக நான் வீடியோ போடுறதை ஸ்டாப் பண்ணவே மாட்டேன். தெரிஞ்சோ தெரியாமலோ ரொம்ப ஆசைப்பட்டு நான் அந்த சேனல் தொடங்கினேன். நான் கடவுள் புண்ணியத்தில் பெரிய இன்கம் கிடையவே கிடையாதுப்பா உண்மையிலேயே. ஆனால் என் மனசுக்கு பிடிச்சி எனக்கு அங்கீகாரம் கிடச்சி ஒரு சில சிஸ்டர்ஸ் என் கூட இன்னுமே பயணிச்சிட்டு இருக்கீங்க. எனக்கான அந்த பாராட்டுங்கிற அந்த அங்கீகாரம் கிடச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இது ஒரு சின்ன சந்தோஷம் எனக்கு. கண்டிப்பாக இதே அரவணைப்பையும் பாசத்தையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த வெண்கல கிண்ணம் இதுதான். கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி அறுபத்தி எட்டுன்னு நினைக்கிறேன் இப்போ காட்டினேன் பார்த்தீங்களா, அதுதான். ஏன் இந்த கிண்ணம் வாங்கினேன் அப்படின்னா, இலை போட்டு படைக்கக்கூடாது இந்த வருஷம் அப்படிங்கிறதுனால எங்கள் கொ கொழுந்தனார் வந்துட்டு ராஜாவுக்கு வாங்கி கொடுத்தாங்க வெள்ளி கிண்ணமும் பாலடையும். அந்த கிண்ணத்தை நான் அதிகம் யூஸ் பண்ணதில்லை, அதனால் வெள்ளி கிண்ணமாக இருக்கட்டும் அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தானே அந்த வந்து நெய்வேத்தியம் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம பூஜை வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சம் பெருசாக வாங்கணும் அப்படின்னா நிறைய சாப்பாடு வச்சு இன்னும் கொஞ்சம் பொரியல்லாம் பண்ணால் கூட அதில் வச்சு படைக்கலாம். எப்பயுமே வந்து ஏதாவது ந நட்ஸ் வச்சு படைக்கிறது அந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு அங்கே போய் முடிவெடுத்து வாங்கின விஷயம். வெண்கல கிண்ணம் சின்னது தான் வாங்கணும்னு நினச்சி அங்கே போக போக பெருசாக இருக்கிறத பார்த்து ரொம்ப ஆசையாக வாங்கியாச்சு. வெள்ளி கிண்ணத்துலேயுமே நம்ம வந்துட்டு நெய்வேத்தியம் வந்து நிறைய ஐட்டம் இருக்குது, அப்போ அதையுமே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா பூஜைகளுமே நம்ம வந்து விரும்பி தான் செய்கிறோம், ரொம்ப ஆத்மார்த்தமாக ரொம்ப பயபக்தியோடு தான் செய்கிறோம். ஆனால் ஒரு சில விசேஷங்கள் சில ஒரு சில பண்டிகைகள்லாம் வந்துட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து அப்படியே குளிர்ந்து அப்படியே சந்தோஷமாக செய்வோம் இல்லைங்களா, எந்த பயமும் இல்லாட எங்காளுடா அப்படிங்கிற மாதிரி செய்வோம் இல்லைங்களா. அது வந்து எனக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி தான். இப்போ சில சாமியுடைய ஃபோட்டோக்களையோ சில சாமியுடைய வழிபாடு முறைகளையோ மேற்கொள்கிறதுக்கு நமக்கு வந்து சில சமயம் பயமாக இருக்கும். இவங்களை கும்பிடலாமா, வீட்டில் வச்சு கும்பிடலாமா அப்படின்லாம் கொஞ்சம் மனசில் போட்டு குழப்பிக்கும் இல்லைங்களா? அப்படிலாம் இல்லாமல் எல்லா தரப்பு மக்களுக்குமே பிடிச்ச, எல்லா தரப்பு மக்களுமே வீட்டில் வச்சு எளிமையாக கொண்டாடுற வணங்குற தெய்வம் யாருன்னா நம்ம விநாயகர் பெருமான் தான். எனக்கு வந்து விநாயகருடைய சிலைகள் வந்து கலெக்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். எங்கிட்ட நாலு விநாயகர் சிலை இருக்கிறாங்க. இப்போ சமீபமாக நம்ம ஒரு விநாயகர் சிலை ரொம்ப கலர்ஃபுல்லாக வாங்கணும் தெரியுங்களா, கையை தூக்கிட்டு தூக்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. அதையும் வந்து நான் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வச்சு நம்ம பூஜை அறையில் வந்து ஏற்றியாச்சு. ஒரு சின்ன அருகம்புல் வச்சாலே அவர் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா? அதனால் அருகம்புல் வெள்ளருக்கு மாலை போட முடியல, ஆனால் ஒரு நாலு பூ பறித்து வச்சேன். எனக்கு தெரிஞ்ச என்னால் முடிஞ்ச எளிமையான உணவு வந்து சாமிக்கு வந்து சமைச்சு பரிமாறிட்டேன். கண்டிப்பாக அவர் ஏற்றுக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எங்கிட்ட இருந்த அஞ்சு பவுன் செயினை போட்டேன். இந்த செயின் பேங்க்குக்கு போகவே கூடாது அப்புக்குட்டி, நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த மாதிரி நகைகளை அணிவிக்கிறதுனால அடுத்த வருஷம் அது பன்மடங்காக பெருகும் அப்படின்னும், இல்லை ஏதோ ஒரு வகையில் நகை வாங்க முடியலனாலுமே ஏதாவது ஒரு நல்லது நடக்கும், நம்ம வளர்ச்சி பாதையை நோக்கி போவோங்கிறது என்னுடைய நம்பிக்கை. கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. சாயங்காலமே சாமியை தூக்கி அவங்களோட இடத்துலையே நான் வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.